2026 தேர்தல் தான் திருமாவளவனுடைய கடைசி தேர்தல் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சங்கிகளை யாருமே வீட்டுக்கு அனுப்ப முடியாது. ஏன்னா இது நாடே சங்கி நாடு. இப்போ இருக்கிற அந்த 4 எம்எல்ஏக்கள் பேசாம dmkல ஜாயின் பண்ணிடலாமாங்கிற மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. 3 வருஷம் முன்னாலேயே dmk பொதுச் செயலாளர் துரைமுருகன் சொன்னாரா இல்லையா, பாஜக பிசாசு மாதிரி வளருது அப்படின்னுட்டு. டாஸ்மாக் பத்தி சொல்றாரு, 36,000 கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்குங்கிறாரு. எல்லாம்.
Sisa Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேயர்களுக்காக நம்முடன் இணைகிறார் அரசியல் விமர்சகர் திரு வாசுதேவன் அவர்கள்.
வணக்கம் ஹரிஹரன், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சார், amith sha மதுரையில வந்து பேசிட்டு போயிருந்தாரு. அவரோட பேச்சு வந்து அருவருக்கத்தக்க வஞ்சகம், அப்பட்டமான பொய், பிளவுவாத நோக்க சூளுரை, இதை தான் இந்த பேச்சுல இருக்கு அப்படின்ற மாதிரி ஆ ராசா அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
ஆமா, ஆ ராஜா தானே, dmk ராஜா தானே, வேற எப்படி சார் சொல்லுவார் அவரு? அவரு dmkல இருக்கிறாரு, இவரு dmk திட்டுறாரு, முருகன் மாநாடை பத்தி சொல்றாரு, டாஸ்மாக் பத்தி சொல்றாரு, 36,000 கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்குங்கிறாரு, எல்லாத்துலயுமே ஊழல்ன்றாரு, சட்டம் ஒழுங்கு சரியில்லைங்கிறாரு. 2026ல வந்து இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ நேச்சுரலி அவர் அப்படித்தானே சொல்லுவாரு. இங்க பாருங்க, amith sha வந்தாரு போனாரு. amith sha வந்ததுக்கு காரணம் என்னங்கிறது எனக்கு தெரியும். இதெல்லாம் வந்து இந்த கூட்டணி சமாச்சாரம்லாம் கிடையாது. அதாவது admk கூட்டணி கூட நம்ம என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் மற்ற கூட்டணி கட்சிகளெல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து மாநாடு நடத்தணும், அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவர் வந்தாரு, நிர்வாகிகள் கூட்டம் கலந்துக்கிட்டாரு. புதுசா நிர்வாகிகளை வந்து நியமிச்சிருக்காங்க, தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 14,000 பேர். ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் ஹரிஹரன், நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு 15 வருஷம் முன்னால பாஜக நிர்வாகிகள் கூட்டம் அப்படின்னு நடத்தினாங்கன்னா எவ்வளவு பேர் வருவாங்க சொல்லுங்க? ஒரு 500 பேர் வருவாங்களா? தமிழ்நாடு முழுவதும் இருந்து ஒரு 1000 பேர் வருவாங்களா? இந்த ட்ரிப்பு நீங்க பாருங்க, 14,000 சில்லற பேர் வந்திருக்கிறாங்க. எல்லாருமே நிர்வாகிகள் தான். அதாவது மண்டல்லேருந்து ஆரம்பிச்சு வட்டம் மாவட்டம் வரைக்கும் பல்வேறு கிளைகள், பல்வேறு அமைப்புகள், பல்வேறு அணிகள், அதை அதனுடைய அதுல இருக்கிறவங்க எல்லாரையுமே உள்ள கூட்டிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலி இந்த அண்ணாமலையினுடைய தலைமை பதவி மாற்றத்துக்கு பிறகு நயினார் நாகேந்திரன் வர்ற சமயத்துல தான் இந்த தேர்தலும் நடந்தது, இந்த நிர்வாகிகள் தேர்வுகள்லாம் நடந்தது. இந்த நிர்வாகிகள் எல்லாரையுமே ஒன்றிணைந்து ஒரே மேடையில கொண்டு, ஒரே ஹாலில் கொண்டு வந்து அவங்களுக்கு உற்சாகப்படுத்தணும் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கத்தை தான் அவர் வந்திருக்கிறாரு. அவர் வந்த காரியம் ரொம்ப பிரமாதமா நடந்தது. இந்த மீன் டைம் பேக்ரவுண்ட்ல நிறைய விஷயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. அதாவது அவர் முதல் நாளே வந்துட்டாரு, ராத்திரியும் ஒரு மீட்டிங்ல யாரையும் பார்த்திருப்பாரு.
டே டைம்லயும் காலையில கூட கோவிலுக்கு கிளம்புறதுக்கு முன்னால, கோவிலேருந்து வந்த பிறகு அப்ப கூட அவர் வந்து நிறைய மீட்டிங்ஸ்லாம் நடத்தி இருக்கிறாரு. அவருக்கு ரொம்பவே நல்லா தெரியும் அண்ணாமலையினுடைய இது என்ன அப்படின்னுட்டு. இந்த இதுல அண்ணாமலையுடைய மாற்றத்துக்கு பிறகு நிறைய பேர் ஏமாந்துட்டாங்க, நிறைய பேருக்கு வந்து ஒரு சோர்வு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியான பயங்கரமான தகவல்கள்லாம் அவருக்கு வந்து டெல்லிக்கு போயிருந்தது. நிறைய பேர் தங்களுடைய ஏமாற்றத்தை அவருக்கு டைரக்டாவே தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இமெயில் மூலமாகவும் கடிதங்கள் மூலமாகவும். அதெல்லாம் சரி என்ன பார்க்கலாம், இது உண்மையிலேயே, அதாவது வள்ளுவர் சொல்லுவார் இல்லையா, தீர விசாரிப்பதே மெய் அப்படின்னு சொல்லுவார் பாருங்க, அதே மாதிரி தீர விசாரிச்சுட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் அவர் வந்திருக்கிறாரு. அவர் வந்த இடத்துல அண்ணாமலையினுடைய பாப்புலாரிட்டி என்ன அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப கிளியரா புரிஞ்சு போச்சு. கிளியரா அவர் சொல்லிட்டாரு, 4 விஷயம் ரொம்ப கிளியரா அவர் சொல்லிட்டாரு. அண்ணாமலை பாப்புலர் லீடருங்கிறது எஸ்டாப்ளிஷ் ஆகி போச்சு, கட்சியில எந்த விதமான தொய்வும் இருக்கக்கூடாது. மூணாவது, இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும். நான்காவது, அதிமுக கூட மற்ற கூட்டணி கட்சிகளோட இணைந்து பயணிக்கணும். இதற்கு ரொம்ப கிளியரா சொல்லிட்டு அவர் போயிருக்கிறாரு. இதை தவிர அவர் வந்து வேற ஒன்றும் பேசின மாதிரி எனக்கு தெரியல. அதாவது ஆ ராஜா சொல்ற மாதிரியான ஒரு பிரிவினைவாதம், பிளவுவாதம் அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. அவர் வந்து முருகன் பத்தி பேசினாரு. ஏன்னா முருகன் வந்து தமிழ் கடவுள், அதாவது 2000 3000 வருஷமா அந்த மலை மேல முருகன் இருக்கும்போது, முருகனுடைய அறுபடை வீடுகள்ல முதல் ஸ்தலமாக இருக்கும்போது அதை நீங்க வந்து சிக்கந்தர் மலைன்னு நீங்க எப்படா பண்ணுவீங்க அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அதுக்கு தானே சார் அவரு பதில் சொல்லணும். அதுக்கு பதில் சொல்லாம இவர் சும்மா குறுக்கு கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம் சொல்லுங்க. அதனால இது வந்து இந்த மாதிரியான சில கேள்விகள் தான், அமித்ஷாவுடைய இந்த கேள்விகள் தான் dmk க்கு ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு நான் பாக்குறேன். முக்கியமா அவங்க வந்து பாருங்க, ஆளாளுக்கு இந்த முருகன் மாநாடை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. amith sha கூட ரொம்ப கிளியரா சொல்லிட்டாரு, முருகன் மாநாடு இந்து முன்னணி தான் நடத்துறது, இந்து முன்னணி வந்து பாஜக கிடையாது. ஆனா அதை வந்து ஒரு ஆன்மீக மாநாடாகத்தான் அவங்க நடத்துறாங்க. ஆனா அதுக்கு எவ்வளவு பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இது குறை சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னு நீங்க பாருங்க. செல்வ பெருந்தகை சொல்றாரு, முருகன் மாநாடை குஜராத்ல நடத்துங்களேன், அவங்களுடைய ராமரை நாம வந்து கொண்டாடுறோம் இல்லையா, அதே மாதிரி நாம எங்களுடைய முருகனை அவங்க கொண்டாடட்டுமேங்கிறாரு. என்ன பேசுறதுன்னே தெரியாம ஆயிப்போச்சு இவங்களுக்கெல்லாம். அதே மாதிரி திருமாவளவன் சொல்றாரு, இது வந்து ஒரு அரசியல் நோக்கத்தோட நடத்தப்படுகிறது அப்படின்னு. நான் சொல்றேன் சார், அரசியல் நோக்கத்தோட தான் சார் நடத்தப்படுகிறது. என்ன சார் தப்புன்றீங்க? இப்போ கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அதே தான் சொல்றாங்க, ராமரை வைத்து அரசியல் செய்கிறார்களே. உங்களுக்கெல்லாம் ராமன் கிடையாது, கிருஷ்ணன் கிடையாது, இயேசு கிடையாது. உங்களுக்கெல்லாம் இயேசுவும் அல்லாவும் உண்டு, ராமன் கிருஷ்ணன் மட்டும்தான் கிடையாது. எங்களுக்கு ராமன் கிருஷ்ணன் இருக்கு, நாங்க அவரை வச்சு அரசியலும் பண்ணுவோம் அவையிலும் பண்ணுவோம், உங்களுக்கு என்னடா ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கேட்க வேண்டியதா இருக்கு. இதுதான்.
திருமாவளவன் அவர்களும் இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு.
2026ல சங்கிகளை மக்கள் விரட்டி அடிப்பார்கள் அப்படின்னு திருமாவளவன் ஒரு பதிவு பண்ணியிருக்காரு.
பாருங்க, இதெல்லாம் மறு ஆசைப்படக்கூடாதா? அவருக்கு வந்து 60 வயசுக்கு மேல ஆச்சு. அடுத்த தேர்தல்ல அவரு நிப்பாராங்கிறதே தெரியல. 2026 தேர்தல் தான் திருமாவளவனுடைய கடைசி தேர்தல் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, திருமாவளவன் அவர்களுக்கு கடைசி தேர்தலா இருக்குன்னு சொல்றீங்களா, இல்ல விசிகா கட்சிக்கு சொல்றீங்களா?
இல்ல இல்ல, பிசிகாவுக்கு நான் சொல்ல மாட்டேன். அவருக்கு அதுக்கு மேல இந்த கட்சியை வந்து நடத்துறதுக்கான கெப்பாசிட்டி அது மொத்தமாவே இழந்துட்டாருன்னே வச்சுக்கலாமே. இதுக்கு மேல அவருக்கு வந்து முடியும் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா கட்சியே ஒரு பிளவுபடும் நிலைமையில தான் இருக்குது. இன்னைக்கு அந்த கட்சியில இருக்கிற கன்ஃபியூஷன்ல என்ன ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, இப்போ இருக்கிற அந்த 4 எம்எல்ஏக்கள் பேசாம dmkல ஜாயின் பண்ணிடலாமாங்கிற மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த ட்ரிப்பு அவங்களுக்கு வந்து அந்த பானை சின்னம் கூட கிடைக்குமா, அதாவது கிடைக்குமானா பானை சின்னத்துல போட்டு போடுறதுக்கு விடுவாங்களா dmk காரங்கிற மாதிரிலாம் பல பிரச்சனைகள்லாம் இருக்கு. கிட்டத்தட்ட நம்ம இவர் மதிமுக மாதிரி இதுவும் அப்படியே மங்கி போன கட்சி தான். அதனால இதுக்கு மேலேயும் அவர் வந்து அடுத்த தேர்தலை சந்திக்கிறதுக்கு அவருக்கு தெம்பு திராணி இருக்குமாங்கிறது எனக்கு தெரியல. அதனால அவர் என்ன வேணாலும் சொல்லுவாரு. ஒரு விஷயம் சார், பாஜக உள்ளே வந்துவிடும், பாஜக உள்ளே வந்துவிடும் சொல்லித்தானே நீங்க வந்து 2021 தேர்தல் சந்திச்சீங்க. பாஜக உள்ள வந்தது, அதுக்கு முன்னாலே இருந்தும் பாஜக இருந்திருக்கு. பாண்டிச்சேரியிலையும் இருந்திருக்கு, தமிழ்நாட்டிலையும் இருந்திருக்கு, 2 MP இருந்திருக்கிறாங்க அப்பெல்லாம் கூட, ரொம்ப 20 வருஷம் முன்னாலேயே. ஆனா இப்போ இருக்கிற பாஜக அந்த பழைய பாஜக கிடையாது. இப்போ இருக்கிற பாஜக வந்து இனிமே ஏறுமுகத்துல தான் இருக்கே தவிர இறங்கு முகத்துல கிடையாது. இவ்வளவு நாள் பாஜக வளராம தான் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு அசுர வளர்ச்சி. அதைத்தான் நான் உங்களுக்கு சொன்னேன், 2000 3000 நிர்வாகிகள் இருக்கிற ஒரு கட்சி இன்னைக்கு நிர்வாகிகள் கூட்டத்தை ஒரு மண்டபத்துக்குள்ள கூட்ட முடியல சார். அதுக்கு தனியா ஒரு கிரவுண்டு, அதுக்கு மேல மண்டபம் இவங்க கட்டுறாங்க, பெரிய டென்ட் கட்டிட்டு அதுல வந்து உட்கார்ந்து வைக்கிறாங்க 14,000 பேரு. இதுதான் திருமாவளவன் மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம், கம்யூனிஸ்ட் மாதிரி, காங்கிரஸ் கட்சி மாதிரி, dmk மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் வைத்தறிச்சல். எப்படா இவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சுட்டாங்க இவங்க அப்படின்ட்டு. இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, 3 வருஷம் முன்னாலேயே அவங்களுடைய பொதுச் செயலாளர், dmk பொதுச் செயலாளர் துரைமுருகன் சொன்னாரா இல்லையா, பாஜக பிசாசு மாதிரி வளருது அப்படின்னுட்டு. அதுதான் உண்மை. 18% அவங்க எடுத்திருக்கிறாங்க. அதை விட்டு நீங்க 18% ஒரு பெரிய விஷயம் கிடையாது. 11.24% தனியா எடுத்திருக்காங்க. அதையும் நீங்க விட்டுடுங்க. ஏன்னா அவங்க நின்னது வந்து 19 இடங்கள்ல தான். 39 இடங்கள்லயும் நின்னாங்கன்னு சொன்னா அந்த பர்சன்டேஜ் வேற மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு நான் சொல்றேன். பிளஸ் அந்த இந்த வாக்கு விகிதம் ஒரு அளவுகோல் கிடையாது. ஆனா அவங்களுடைய விசிபிலிட்டி என்ன, இன்னைக்கு வந்து செய்தி என்னவா இருக்கு சார்? நீங்க வந்து இவரு மதுரையில dmk பொதுக்குழு நடந்துச்சு சார்.
அந்த பொதுக்குழுல ஒரு தீர்மானம், 27 தீர்மானம் போட்டாங்க. அதுல கடைசி தீர்மானம் நீங்க பாருங்க, அதுல ரொம்ப கிளியரா இருக்கும். பாசிச பாஜகவும் துரோகி அதிமுகவும் அப்படின்னு போட்டிருக்கோம். அதிமுக தானே சார் உங்களுக்கு வந்து மெயின் எதிர்கட்சி. ஆனா அவங்களுடைய தீர்மானத்துல பாஜகவுடைய பேரை முதல்ல வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அதிமுகவே கொண்டு வராங்க அப்படின்னு சொன்னா, அவங்க வந்து பாஜகவை எதிர்கட்சின்னு நினைக்கிறாங்களா, ஏடிஎம்கேயே எதிர்கட்சின்னு நினைக்கிறாங்களாங்கிறத நீங்க பாத்துக்கோங்க. அதனாலதான் சொல்றேன், பாஜக இன்னைக்கு இருக்கிற, இன்னைக்கு வளர்ந்திருக்கிற, இன்னைக்கு இருக்கிற நிலையில இனிமேலும் வரும் காலங்கள்ல dmk கூட ஆட்சி அமைக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் தான் அவங்களுக்கு பெரிய பிரச்சனையா மாறிட்டு இருக்கு. திருமாவளவனுடைய, நான் சொன்ன மாதிரி இதுதான் அவருடைய 2026 எலெக்ஷன் தான் கடைசி எலெக்ஷனா இருக்கும். அதுக்கப்புறமா ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அவர் சொல்ற மாதிரி சங்கிகளை யாருமே வீட்டுக்கு அனுப்ப முடியாது. ஏன்னா இது நாடே சங்கி நாடு. போங்க, என்ன பண்ணுவீங்க?
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.